வணக்கம். செய்திகள் வாசிப்பது ஜான்சி ராணி. திருவள்ளூரில் மாபெரும் இலவச இரத்த தான முகாம். திருவள்ளூரில் அமைந்துள்ள தர்மமூர்த்தி ராவ்பகதூர் கலவல கண்ணன் செட்டி இந்து மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் பள்ளியின் முன்னாள் மாணவர்கள் மற்றும் திருவள்ளூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை இணைந்து நடத்தும் மாபெரும் இலவச இரத்த தான முகாம் வருகின்ற மார்ச் 2ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை 9:30 முதல் மதியம் 1:30 வரை தர்மமூர்த்தி ராவ் செட்டியார் நினைவாக நடைபெறவுள்ள குருதிக்குடை நிழல் இரத்த தான முகாமிற்கு பொதுமக்கள் மற்றும் முன்னாள் மாணவர்கள் அனைவரும் கலந்து கொண்டு பயின்ற பள்ளிக்கும் திருவள்ளூர் நகரத்திற்கும் பெருமை சேர்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. தொடர்புக்கு மேனாள் மாணவர் சங்க செயலாளர் KC Prembabu, DRBCCC Tiruvallur. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 8148282345.
உள்ளதை உள்ளபடி உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள உண்மை குரல் யூடியூப் சேனலை மறக்காமல் Subscribe பண்ணுங்கள்.